என் அன்பு உறவே வருக வருகென அழைக்கும் உங்கள் ஆட என்ன தெரிலங்க, கமாண்டு காட்டலங்க, திடீர்னு லைவ் கட் ஆயிடுச்சு. அதே வெளியே வந்துட்டேன். நான் மறுபடியும் வந்ததுக்காக கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ம் நாட்டாமா தீபா சொல்லிட்டேன். நாட்டாவை தான், நாட்டாவை கிட்ட பார்த்து எவருக்குன்னு பார்த்துக்க. மியூசிக் நல்லாக்கா? சோனா பானா ஸ்பே பாண்டி எப்படி கெட்டப்பு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இல்லையான்னு என்ன கமாண்டு சொல்லுங்க, கமாண்டில் சொல்லுங்க பார்த்துங்க. என்னாச்சு? என்ன பண்ணல என்னமோ போட்டிருக்கீங்க? என்ன பிறந்த நாளா? தட்டில் என்னமோ இருக்குது, என்ன பிரியாணியா என்னன்னு சொல்லுங்கள். வடிவேல் கணக்கு இருக்கு வேல் வடிவேல் வடிவேல் எனக்கு வடி எனக்கு கணக்கு இருக்கு வடிவேலா? என்ன கணக்கு இருக்கு வடிவேலு? என்ன கணக்கு இருக்கு வடிவேலு? ஒன்றுமே புரியல. ஹலோ மேடம், எங்கே போயிட்டீங்க? அதுக்குள்ளே ஓடி போயிட்டீங்க. ம் சரி ரைட்டு. இது வரையும் வந்து மொதல் லைவ் ஃபஸ்ட்டு போட்டேன், வந்து கமெண்ட் போட்டு விட்டிங்க போனீங்க, கட்டாகி போச்சு. இப்போ ரெண்டாவது வந்தீங்க, மிக்க சந்தோஷம் தானே. காக்கா பிரியாணி இருக்குது தட்டில். அப்படியா? காக்கா பிரியாணியாக இருக்குது நிச்சயமாவா? சரி பரவாயில்ல, நீங்கள் கொடுத்துடுங்க, நான் சாப்பிட்றேன். நான் அப்படியே அந்த செல்லை போட்டு விட்றீங்களா? காக்கா பிரியாணி, காக்கா பிரியாணியா கக்கா பிரியாணியா? என்னத்தை போட்டு அப்படி கண்ணை மூடிட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். தாளம்பூவி வாசம் பார்த்து இந்த ஏழோட வீட்டை பாருங்க. Done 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 done. Run done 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 done. இதான் ஏழையோட வீடு. பிரியாணி இருக்கு தட்டில். அப்படியா? கக்கா பிரியாணியா? Right right, okay okay. நீங்கள் காக்கா பிரியாணி கொடுத்தாலும் சரி, கக்கா பிரியாணி கொடுத்தாலும் சரி, நான் ஓகே. காக்கா பிரியாணி, கக்கா காக்கா பிரியாணி, கக்கா பிரியாணி, எங்கள் அக்கா பிரியாணி. ஆ, அக்கா பிரியாணி எப்படி காக்கா பிரியாணி வேணாம், அக்கா பிரியாணி, அக்கா கொடுத்த பிரியாணி. இது எப்போ இருக்கு? நல்லாக்கா? என்ன ரோஜா புள்ள அனுப்பி விட்ருக்கீங்க? நானா ரோஜா பூ வச்சுருக்கீங்கன்னு ஓ காதில் எடுத்து சுருக்கி வேணாம். ம் சரி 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 சரி. அப்புறம் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? விஷ்ணு என்ன பண்ணுறான்? என்னாச்சு வீட்டில் என்ன பண்ணுறாரு? ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு காத்தாழ ஓவாழு. கண்ணுக்கு ஒரு பண்ணு காதுக்கு. செப்பராதி ஆசியாதிய எப்பரோதிய சாத்தக. ஏன் வந்து வந்து போறீங்க? வேலை கிளம்பிட்டீங்களா? காதில் வச்சுக்கிட்டு நாட்டாம தீப்ப ஒழுங்கா சொல்லாமலே தூங்கிட்டாரா? ஆமாம் ஆமாம், நாட்டாமைக்கு டயர்டாகி போயிட்டது. அதனால் நான் தூங்க போகிறேன் என்று நினைக்கிறேன். ஆனால் நினை நீங்கள் வந்தனால் நான் தூக்கத்தை ரத்து பண்ணிவிட்டேன். வேலைக்கு கிடையாது. சின்ன கோயம்புத்தூர் வந்துருக்கான். கோயம்புத்தூர் வந்தீங்களா? என்ன கோயம்புத்தூரில்?
ஹலோ ஹலோ, இப்போ கோயம்புத்தூர் தான் நான் வரலாம்னு நினச்சேன். ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டேன், நான் போகல. நான் கோயம்புத்தூரில் வந்து ஆடிஷன் நடக்குது, சினிமா ஆடிஷனு. அதான் நான் வரலன்னு சொல்லிட்டேன். நான் என்ன சொல்கிறீங்க? ஹலோ, எனக்கு கால் பண்ணுறீங்களா? என் மனைவி நம்பர் தரேன், கால் பண்ணுறீங்களா? கால் பண்ணுங்கள். ம், மனைவி நம்பரா? வேண்டாம் வேண்டாம். ம், என் மகன் நம்பர் தரேன். நான் என் பெரிய மகன் நம்பர் தரேன், கூப்பிட்றீங்களா? இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன் நான் லைவ்லேயே கூட. தாளம்பூ எனக்கு கால் பண்ணுங்க. எனக்கு இப்போ இந்த நம்பர் இல்லை, நம்பர் சொல்கிறேன் இப்போ. கோயம்புத்தூரில் லைவ் வரக்கூடிய ரெண்டு நாட்டாமை தீர்ப்பு சொல்வது என்று சொன்னா பாரு. எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் கோயம்புத்தூர் போகலான்னு நினச்சேன், அதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு லைவ் போட்டுருக்கேன். நான் நீங்கள் இல்லை கோயம்புத்தூர் நீங்கள் இருக்கிறதா சொன்னீங்கன்னா நான் போய் இப்போ சேர்றேன் நான் உங்களை பார்க்குறதுக்கு. ஓகேவா?
இன்னைக்கு லீவா? இந்தா இன்னைக்கு லீவா? லீவா?
ஒரு நிமிஷம் இருங்க, நம்பர் தரேன் நான்.
போகணுமா பள்ளிக்கூடம்?
அப்பா.
ஸ்கூலா உங்களுக்கு?
லா, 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 லா.
வேடிக்கை பார்க்க போறியா? இல்லையே வெள்ளேரி.
உன் நம்பர் சொல்லு.
என்னது?
உன் நம்பரு.
ஏன் நம்பரா?
ம் ம் என் நம்பர் இல்லை.
தெரியாதா உனக்கு? தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொம்போது
ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு.
ம் மூவாயிரத்தெட்டா? என் நம்பர் மனமாக மணி ரெண்டு ரொம்ப மாதம் ஆகுது.
ஹலோ விஷ்ணு, நம்பர் சொல்லட்டுமா? நம்பர் உடனே கால் பண்ணுங்க இப்போ. ஆ தொண்ணூற்றி ஒன்று நம்பர் போடுங்க. தொண்ணூற்றி ஒன்று என்னோடய பையன் நம்பரு. தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு ஜீரோ போட்டு எட்டு போட்டுங்க. உடனே கால் பண்ணுங்க இப்போ. நான் எங்கே இருக்கு நான் தெரிஞ்சுக்கணும். நான் சொன்னீங்கன்னா போய் நான் பஸ் ஏறி. நான் நூறுக்கு ஃபோன், நூறுக்கு அடிங்க ஃபோன் வருமா? ஃபோன் நூறுக்கு அடித்தா ஃபோன் வர வராது, போலீஸ் தான் வரும். வந்து என்னை தூக்கிட்டு போகும், பரவாயில்லையா? ஏங்க கூப்பிடுங்க, நம்பர் நம்பர் சொல்லி கூப்பிடுங்க. தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது இருபத்தி ரெண்டு மூவாயிரத்தி எட்டு முப்பது ஜீரோ எட்டு கூப்பிடுங்க. ஏன்னா லைவ்ல இருந்து கால் பண்ண முடியாது என்னால். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
என்ன இப்படி கேட்குறாங்க பக்கத்துல?
ஓ கால் பண்ணுங்க. கால் பண்ண மாட்டீங்களா? என்ன மாக்கன்னு சவிக்கமா, அவன் மாக்கன்னு சவிக்கந்தான். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? இப்போ எனக்கு ஃபோன் போட்டுவீங்களா போட மாட்டீங்களா? நம்பர் சொல்லிட்டேன் நான்.
ம். யாரு?
இன்னொரு டைம் சொல்லட்டுமா?
அப்புறம் குழம்பு
தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது இருபத்தி ரெண்டு மூவாயிரத்தி எட்டு.
குழம்பு வைக்கிற சட்டியில சோத்தை ஆக்கிட்டு வேற இதுல கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல குழம்பு வைங்க. ஆ. ஆ. தட்டு இல்லையா? அப்புறம் என்ன? முதல்ல வைங்க டக்குன்னு.
அது காமினியா? ஆ ஆ யார் காமினியா?
ஓய். ஆ.
கூப்பிடு.
இனி கூப்பிடுங்க.
அதான் பயந்துக்கிட்டே இருக்கேன்.
நைட்டு உன்ட்ட என்ன சொன்னேன்?
என் பாட்டுக்கு வரங்க நீங்க.
ஆ
நான் காலையில கோயிலுக்கு போகணும்னு எங்க வேகமா எந்திரிக்கணும்னு.
போயிட்டு வந்துட்டியா?
இல்லை
ஆ அப்புறம் அப்
பார்த்தா இன்னைக்கெல்லாம் வர முடியாது, சி கோயிலுக்கு போக முடியாது.
ஏன்
அங்கெல்லாம் போ அவங்களும் வர்றேன்னாங்க.
இவங்க?
அந்த ஜோயில் அவங்க சி இன்னைக்கெல்லாம் போக முடியாது அப்படின்ட்டாங்க.
சரி, அது வேலைக்கு போயிட்டானே.
தண்ணியை குடிக்கிற அப்புறம் தண்ணி இல்லாம
வேலைக்கா
நேற்று நைட்டு இங்கே வீட்டுக்கு வந்தானே, சொல்லு பார்க்கல நீங்கள் அவனை?
அவர் அங்கே வந்துட்டு தான் இங்கே வந்தாரு.
ஆ
நான் இங்கே உட்காந்துட்டு இருந்தேன், எனக்கு தெரியாது.
ஆ அவன் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அன்னைக்கு. சரி, அடுத்து வேறு என்னாச்சு? என்ன குழம்பு வீட்டில்?
சத்தியமா ஒரு சொட்டு இருக்காது அப்புறம்.
இந்த குழம்பு
ஆ
யாரு? ஏய் என்ன பால்?
என்னங்கனேன்னு ஒரு நாளைக்கு நான் கூப்பிடுவேன்.
நான் அப்படி கூப்பிட மாட்டேன்.
கோயம்புத்தூர் போகலாமா?
ம் நான் அப்ப இல்லை.
கோயம்புத்தூர் போகலாமா? ஆ இப்போ கிளம்புனே, அப்படியே படுத்துட்டேன் நான்.
ஏ
கோயம்புத்தூர் போகலான்னு.
எதுக்கு
இது சினிமாக்கு ஆள் எடுக்கிறானு.
சினிமாக்கா?
ஆ
தள்ளி விட்டுருவாங்க. வேணாம் வேணான்னு.
இனியவா? ம் இனி வேணாம்னு தள்ளி விட்டுருவாங்களா?
யாரா இருந்தாலுமே
ஏன்
எடுத்துக்க மாட்டேன்.
நீ வந்தால் ஒன்று எடுத்துக்குவானுங்க.
நான்லாம் வரல, போதும். அவன் பிளான் பண்ணோம். ஏன்னா
ம்
பிளான் பிளான் கூட்டாஞ்சோறு
சரி, இன்னைக்கு வீட்டில் என்ன சிக்கனா மட்டனா ஆடா மாடா கடையை கௌதாரம் ரெண்டா அத்தை சிங்கமா புளியா சிறுத்தியா மானா?
மட்டன்
மட்டன் ஆட்டுக்கறியா?
நாட்டுக்கு
பரவாயில்லையே, மட்டன்லாம் எடுப்பீங்களா? அது அது வந்து மட்டன் இல்லை, பீப்பு
ஏதோ ஒரு பாக்கு.
பீப்பு பீப்பு பீப்பு. என்ன நாங்களாம் பீப்புலாம் சாப்பிட மாட்டோம்ப்பா. ஒன்லி மட்டன் சிக்கன் கடை கௌதாரி நண்டு நத்தை அதான் சாப்பிடுவோம்.
சரிங்க, இன்னைக்கு நான் நண்டு செஞ்சு காட்டுங்க. எனக்கு தெரியும், நண்டு செஞ்சு காட்டுங்க.
குளத்துக்கு போமா? குளத்துக்கு என்ன நண்டு பிடிக்குமா?
சி
ஆ
அதெல்லாம் பிடிக்கூடாது. சி அதுவும் இல்லாம அதுல வேற நண்டு சூனா.
பாய். ஏங்க உங்களுக்கு ஃபோன் பண்ண சொன்னா இல்லையாங்க? ஃபோன் போடுங்க மேடம், ஃபோன் போடுங்க. நம்பர் சொல்லிட்டேன் நான், ஃபோன் போடுங்க. நம்பர் சொல்லட்டுமா திருப்பி? ஆ தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு முப்பது ஜீரோ எட்டு கால் பண்ணுங்க.
இது அழகான நோட்டு. யார் நோட்டு இது? இது
ஏன் வல்லாதவன் என்னாச்சு? ஓ, கப்பு வாங்க போயிருக்கீங்களா? ஆ, பூங்குத்தெல்லாம் கொடுக்குறீங்க. ஆஹா ஆஹா ஆஹா, ஹார்ட்லாம் கொடுக்குறீங்க. Super super super. ஆ, என் நெஞ்ச தொட்டுட்டீங்க. ஐயோ, வாஹா, எத்தனை ஹண்ட்ரடு? ஒன்று ரெண்டு மூணு நாலு, எத்தனை ஹண்ட்ரடு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு ஹண்ட்ரடு. ம், சிக்ஸ் ஹண்ட்ரடு போட்டிருக்கீங்க. Super super, பரவாயில்ல. மனமாற வாழ்த்துக்கிறேன் உங்களைய. ஹாயா, நான் என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க? ஹாய் சொல்லிட்டு போகிறீங்க, நல்லாவா இருக்குது? ஐயையோ, வாயை திறக்காதீங்க. இப்படித்தான் இருக்காது வாயி. வேட்டி பொம்மை கட்ட செய்யறேனா? நல்லாக்கா? கெட்டப் நல்லாக்கா? ம், இப்போ செய்கிறேன். அது என்ன மக்கியா? எப்படி நல்லாக்கா? நல்லா செய்கிறேனா? ம். ம். நீங்கள் எப்படி திறந்தா நான் இப்படி திறப்பேன். என்ன வெறும் குட்டி சாத்தனா கட்டுறீங்க? என்னாச்சு? அப்புறம் குட்டி குட்டி பொம்மையாக்கு கணத்துல சரியா தெரியல. விஷ்ணு தங்க பிள்ளை வாங்க, நம்ம வீட்டில் இன்னைக்கு பிரியாணி. இன்னும் பொம்மை அனுப்பிங்க, என்ன பொம்மைன்னு சரியா தெரிய மாட்டேங்குது. வந்து அடிச்சிடுவீங்களா? அப்படியா? Right, okay. ம், ஃபோன் போட சொன்னேன், இப்போ எனக்கு கால் பண்ணுங்க, உங்கள் கூட பேசுகிறேன் நான்.
நம்பர் சொல்லட்டுமா? ஆ, தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு முப்பது ஜீரோ எட்டு. உலகம் பிறந்தது விஷ்ணுக்காக, ஓடும் நதிகளும் விஷ்ணுக்காக, மலர்கள் மலர்ந்ததும் விஷ்ணுக்காக, அன்னை மடியை விரித்தாள் விஷ்ணுக்காக. காட்டில் மிதக்கும் ஒளிகளிலே, நிலவும் நிலவாம் மலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன். வை வை வேலை ரேஷன் கடைக்கு போகணும். இன்னைக்கு என்ன ரேஷன்? ஏ இன்னைக்கு என்ன ரேஷன் கடை? ஏ இன்னைக்கு ரேஷன் கடை இருக்கா?
ஏன்
நாட்டுக்கு ரேஷன் கிடக்குமானே? ஆ
ஏன் வர சொன்னானா?
இல்லை இல்லை இதில் கமெண்டில் போடுறாங்க ரேஷன் கடைக்கு போகணுன்னு. ரேஷன் கடை இருக்கா?
இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை ரேஷன் கடை இருக்கும்.
ம்.
ஆ ரேஷன் நான் ஜினியா பருப்பா சர்க்கரையா என்ன வாங்க போகிறீங்க? பாமாயிலா? ம் கோதுமையா? ரவையா? ம் வேறு என்ன இருக்குது? உளுந்தம் பருப்பா? பாசி பருப்பா? ஆ வேறு என்ன? ஆ சப்பாத்தி மாவா? ம் பூரி மாவா? ம் ம் வேறு என்ன தெரில. ம் எழுச்சி நீ அரசியல், நீ அரசியலா? யார் அரசியல்? நீங்கள் தான் அரசியல். என்ன வருங்கால, நீங்கள் தான் வருங்காலத்தில் பெரிய எம்எல்ஏ எம்பி சிஎம்மாக போகிறீங்கன்னா. இப்போ நாகர்கோவிலே உங்கள் கட்டுப்பாடு தான் இருக்குது.
பொறு சின்ன பட்டை தூக்கிட்டு போனா.
என்ன விஷ்ணு, நான் சொல்கிற ரைட்டு தானே? அப்போ நீங்கள் தான் பெரிய ஆள். கால் பண்ண சொல்லி கொஞ்ச நேரம் ஆகி போச்சு. எனக்கு சொல்லி சொல்லி வாய் வலிக்குது. கால் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. அழக்கண்ணுங்க என்னங்க ஃபோன் பண்ணுங்க. ஆடு திண்டுக்கல்ல மழை பெய்யுதுங்க. சும்மா தண்ணியை தொட்டா சும்மா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க. அப்படி சொர்க்கத்தில் மிதக்கிற மாதிரியே இருக்குங்க. இங்கிட்டு பார்த்தா சுடுகாடு, இங்கிட்டு பார்த்தா பேய்க்காடு, இங்கே பார்த்தா பெரிய பூதம் படுத்துருக்கு. எங்கே போயிட்டீங்க? எழுச்சி நீ அரசியல்.
ஓ, லைவை கட் பண்ணா தான் உங்கள்கிட்ட பேச முடியும். நான் லைவ் என்ன பண்ணுறது? லைவை கட் பண்ணிடுறானே. ஹலோ விஷ்ணு, லைவை கட் பண்ணிடவா? தாளம்பூவே வாசம் பார்த்து. லைவ் உறவுகளே, மீண்டும் அடுத்த லைவ் பத்து மணிக்கு. இப்போ கட் பண்ணுறானு. என்ன விஷ்ணுகிட்ட நான் பேசணும் அர்ஜென்ட்றானு, அதனால் இப்போ லைவை கட் பண்ணலான்ட்டு இருக்கேன் நான். தளம்பூவே வாசம் பார்த்து.